நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து ஏர்லி மார்னிங் 1:30 AMலேருந்து 10:30 AM வரையும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். மறந்துடாதீங்க. உங்களுக்கு செல்வ செழிப்போடு மகாலட்சுமி கடாட்சத்தோடு வாழணும், உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறணும்னா இந்த டைமை வந்து மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்தில் எந்த பெருமாள் கோயில்னாலும் டக்குன்னு கிளம்பி போயிடுங்க. போயிட்டு 27 முறை வலம் வாங்க. இப்போ 27 டைம்ஸ் வந்து நம்ம கவுண்ட்ஸ் பண்ண முடியாது. வீட்டிலேருந்து போகும்போதே ஃப்ளார்ஸ் ஏதாவது அதுக்கேற்ற மாதிரி ஒரு 27 கவுண்டிங்ஸ் வரா மாதிரி நீங்கள் எதையாச்சும் கொண்டு போங்க கையில். ஒரு ஒரு டைம் வலம் வரும்போது நீங்கள் பகவானை மட்டும் நினச்சிட்டு தான் சுற்றணும். நீங்கள் 1 2 3ன்ட்டு கவுண்டிங்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கக்கூடாது, ஓகேங்களா? அந்த டைம் உங்களால் ஓம் நமோ நாராயணா அந்த மாதிரி ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து உச்சாரணம் பண்ணிகிட்டே போகலாம். 27 முறை வலம் வந்ததுக்கு அப்புறமா உங்களோட பிரார்த்தனை, அதாவது உங்களோட சங்கல்பம், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத அதுக்கப்புறம் நீங்கள் பகவானை பார்த்து வேண்டிட்டு வரலாம். இது அப்படியே வந்து நிறைவேறும். இந்த டைம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கோவிலுக்கு போயிட்டு, அதாவது 10:30ன்றோம், அதுக்கு முன்னாடியே நீங்கள் வீட்டுக்கு வந்துடணும், ஓகேங்களா? 10 o'clockலாம் மேக்ஸிமம் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி பாருங்கள். 1:30 to 10:30, அதுக்கு 10:30 வரையும் நம்ம அங்கே இருக்கக்கூடாது. பிஃபோராக 10 o'clockலாம் நீங்கள் முடிச்சுட்டு வீட்டில் போயிட்டு விளக்கேற்றணும். யார் வேணாலும் பண்ணலாம் இந்த வேண்டுதலை வந்து ஆண் பெண் இருபாலரும் யார் வேணாலும் கோவிலுக்கு போயிட்டு உங்களோட வேண்டுதலை நீங்கள் பகவான் கிட்ட வச்சுட்டு வாங்க. நம்பிக்கை இருக்கிறவர்கள் செய்யுங்கள். யாரையும் நாங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணல. யாருக்கு இது ரீச் ஆகணுமோ அவங்களுக்கு ரீச் ஆனால் ஓகே தான். Thank you.